என் பேர் வந்து சிந்துமதி. நான் வந்து கிருஷ்ணாபுரத்தில் இருக்கிற ஹெரிடேஜ் பால் கொள்முதல் நிலையம் 1012ல் பால் ஊற்றிங்கிறேன். அதுக்கு முன்னே வந்து 2-3 கம்பெனியில் பால் ஊற்றினேன். அங்கே வந்து பால் பணம் வந்து கரெக்டாகவே தரல. அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்கெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஹெரிடேஜ் கம்பெனிக்கு வந்து பால் ஊற்றுறேன். அங்கே வந்து பாலோட தரத்திற்கேற்ப பால் பணம் தராங்க. 10 நாளைக்கு ஒரு முறையும் கரெக்டாக பால் பணம் வந்துடுது. முதல்ல வந்து நாங்கள் 10 மாடு வச்சுருந்தோம். இப்போ ஹெரிடேஜ் கம்பெனியில் வந்து லோன் கொடுத்தாங்க. 2 லட்ச ரூபாய்க்கு லோன் எடுத்துங்கிறோம். லோனுக்கு வந்து பேங்க்கு எல்லாம் போனால் நிறைய டாக்குமெண்ட் கேட்குவாங்க. ஆனால் ஹெரிடேஜ் கம்பெனியில் வந்து எதுவுமே கேட்கறதில்ல. அவங்களே வீட்டாண்ட வருவாங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்தால் போதும், லோன் வந்து 2 நாளில் தந்துடுவாங்க. இன்னும் நாங்கள் 5 மாடு வாங்கிக்கிறோம். இதனால் எங்கள் வருமானம் வந்து பால் வருமானம் வந்து இன்னும் 2 மடங்கு கூடியிருக்கு. பணம் கட்ட வந்து நம்ம அங்கங்கே போகணும் வேறு கம்பெனியில் இருந்தால். ஆனால் ஹெரிடேஜ் கம்பெனியில் வந்து பால் பணத்திலே பிடிச்சிக்கிறாங்க. இதனால் நம்ம எங்கேயும் போக தேவையில்ல. இதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களோட வாழ்வாதாரமும் ரொம்ப உயர்ந்துங்குது. ஹெரிடேஜ் கம்பெனியில் வந்து 10 நாளைக்கு 10 நாள் முடிஞ்சு 11ஆவது நாளில் கரெக்டாக பணம் போட்டுடுறாங்க. ஆனால் மற்ற கம்பெனிலலாம் 5 நாள் 6 நாள் லேட்டாக தான் போடுவாங்க. ஹெரிடேஜ் கம்பெனியில் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கே அவங்களே காசு போட்டுருவாங்க. நம்ம போய் எடுத்துக்கலாம். இதனால் எங்களோட வாழ்வாதாரம் வந்து உயர்ந்துங்குது. இதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். ஹெரிடேஜ் கம்பெனியில் வந்து குறைந்த விலையில் தீவனம் தராங்க. முன்ன வந்து நாங்கள் பால் ஊற்றி இந்த கம்பெனியில் தர தீவனம்லாம் போட்டால் பால் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகாது. ஆனால் ஹெரிடேஜ் கம்பெனியில் தர தீவனம் வந்து மாடு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குது, பாலும் உற்பத்தி ஆகுது, பாலோட விலையும் அதிகமாக வருது. இதனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அது இல்லாமல் மினரல் பவுட்ரு, கால்சியம் டானிக்கு, பூச்சி மருந்து இதெல்லாம் குறைந்த விலையில் தராங்க. இதனால் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நாங்கள் சந்தோஷமாகவும் இருக்கோம். இதனால் ஹெரிடேஜ் கம்பெனிக்கு மிக்க நன்றி. ஹெரிடேஜ் கம்பெனியில் மாடுகளுக்கு வந்து மானிய விலையில் இன்சூரன்ஸ் பண்ணி தராங்க. ஒருவேளை மாடு அது இறந்துட்டா கூட ஹெரிடேஜ் கம்பெனியில் ஒரு வாரத்தில் இன்சூரன்ஸ் பணம் வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஹெரிடேஜ் கம்பெனியில் வந்து விவசாயிகளுக்கு தனிநபர் காப்பீடு தராங்க. இதில் வந்து விபத்து ஏற்பட்டால் 50,000, ஹாஸ்பிட்டல் இருந்தால் 50,000 தராங்க. ஒருவேளை இறந்துட்டா 2 லட்சம் வரையும் இன்சூரன்ஸு வந்து ஹெரிடேஜ் கம்பெனிலே வாங்கி கொடுத்துறாங்க. இதை வந்து மற்ற கம்பெனிலலாம் தர்றதில்ல. ஹெரிடேஜ் கம்பெனி இது வாங்கி தரனால நாங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறோம். ஹெரிடேஜ் கம்பெனியால் எங்களோட வாழ்வாதாரம் வந்து ரொம்ப உயர்ந்துங்குது. இதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இதனால் நன்றியை வந்து ஹெரிடேஜ் கம்பெனிக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம்.